75 ஆண்டு காலம் ஆயிடுச்சு கட்சி ஆரம்பிச்சுன்றான். பவள விழா 49 ஆரம்பிச்சு 67 ஆட்சியை கைப்பற்றி இன்றும் ஆட்சியை தொடர்கிறார்கள். ஆனால் 1000 ரூபாய் கொடுப்பதை சாதனை என்று பேசுகிறார்கள். ஒரு 1000 ரூபாய் மாதம் 30 ரூபாய், ஒரு நாளைக்கு 30 ரூபாய், மாதம் 1000 ரூபாய். 30 ரூபாய் கூட சம்பாதித்துக் கொள்ள முடியாத நிலையில் நம் குடிகளை வைத்ததுதான் இவர்கள் சாதனை. இந்த கோட்பாட்டை நீ நல்லா விளங்கி நீ இவன் பண்றத அந்நிய முதலீடும்பா, இங்க தொழில் தொடங்க வருவான், முதலாளி வருவான், நிலத்தை பறிப்பான், அவனுக்கு எல்லாம் கொடுப்பான். நீ போராடுவ, 8 வழிச்சாலை அதுக்கு நிலம், 4 வழிச்சாலை அதுக்கு நிலம், தொழிற்சாலை தொடங்க 1000 ஏக்கர் 2000 ஏக்கர் ஓ நிலம் பறிப்பான். ஆனால் உனக்கு என்ன கொடுப்பான்? 1000 ரூபா கொடுப்பான். இதெல்லாம் ஆட்சி, இது ஒரு சாதனை. இதை சகித்து கொண்டு நம்ம வாழ்ந்து செத்து போகிறோம். எண்ணற்ற பெருமக்கள். இப்போ எங்கள் ஊரெல்லாம் எடுத்துக்கிட்டால், என் ஊர் கிராமத்தில் எங்கள் இந்த மாதிரி இந்த பகுதியிலெல்லாம் பெரும்பாலான நமது முன்னோர்கள் சென்னையை கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இதுக்குள்ளே ஒரு 10-20 கிராமத்துக்குள்ளே சுற்றி வாழ்க்கை முடித்து இறந்துருப்பாங்க. அதிகபட்சமாக நம்ம அப்பத்தா தாத்தாலாம் அந்த இளையாங்குடி சந்தை, பரமக்குடி சந்தை, காரைக்குடி சந்தை, பெரும்பகுதி காரைக்குடி சந்தையில் வாங்கிட்டு வந்த மாடுப்பா அப்படின்னு சொன்னதெல்லாம் நான் சின்ன பிள்ளையில பெருமையாக கேட்டிருக்கேன். இவ்வளவுதான் அவங்க பயணம் பண்ணியிருப்பாங்க. விண்ணூர்தியில் ஏறினதே கிடையாது நிறைய நம்ம பெற்றோர்கள். தொடர் வண்டியிலே ஏறினது கிடையாது. உங்களுக்கு தெரியும், நம்ம நிறைய பேர் அவ்வளவு தூரம் நம்ம கீழ்நிலையில் இருக்கிற ஒரு மக்கள் நாம் வந்து எழணும், எழுச்சி கொள்ளணும், அரசியல் வலிமையை பெறணும், மாற்றத்தை கொண்டு வரணும்னா மாற்றம் மாற்றம் மாற்றம்னு சொன்னால் மாறிடாது. நாம் மாறணும், மாற்றணும். அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, அமைப்பை விரிவாக்கி வலிமைப்படுத்துவது. அதுக்கு என்ன வழி இருக்குது? உங்களைப் போல இன்னும் ஒருவரை இணைப்பது. பெரிய வேலையெல்லாம் அண்ணன் கொடுக்கலையே. கட்சியில் ஒருத்தர் இருக்கிறார், இப்போ இருக்கிறார், என் தம்பி துறப்பாண்டி இருக்காருன்னா அவர் இன்னும் ஒருத்தரை சேர்க்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன, அந்த சேர்ந்தார்ல அவர்கிட்ட ஒன்று சொல்லணும், நீங்கள் உங்களை மாதிரியே உணர்வுள்ள ஒரு தம்பியை தங்கச்சியை சேர்த்து விடுங்க, சேர்ந்துருவார். அவர்கிட்ட சொல்லணும், உங்களை மாதிரியே உணர்வுள்ள தம்பியை தங்கச்சியை பெரியப்பாவை சித்துப்பை சேர்த்து விடுங்க, சேர்ந்துருவார். அப்போது 1 கூட்டல் 1 கூட்டல் 1 கூட்டல் 1, இதுதான் இந்த வளர்ச்சி தான் நாம் எதிர்பார்க்கிறது. இதை செய்ய முடியாதா? இந்த 13 ஆண்டுகளில் இந்த நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டதிலிருந்து நமது உடன் பிறந்தார்கள் உறவுகள் செஞ்சிருந்தா புதுக்கோட்டை உண்மையிலே நாம் தமிழர் கட்சியின் கோட்டையாக மாறி இருக்கும். புதுக்கோட்டை மட்டும் இல்லை, தமிழ்நாடே மாறி இருக்கும்.
நம்முடைய உழைப்பு, நம்மளுடைய லட்சிய வெறி, உறுதி எத்தனை உறவு, எத்தனை உயிர்களை பலியிட்டு இருக்குது, எவ்வளவு பரிதவிச்சிருக்கு, நிலத்தை இழந்திருக்குது, நாட்டை இழந்து ஏதிலிகளா உலகம் புறா ஓடி வாழ்கிற நிலை நம்ம இனத்துக்கு நேர்ந்திருக்கு. காவிரியில் தண்ணி கேட்டால் காரி துப்பி அடிக்கிறான், கடலில் மீன் பிடிக்க போனால் புடி மொட்டை அடிக்கிறான், எல்லா பக்கமும் உரிமை இழந்து நிற்கிற நீ இந்த நிலையில நின்றுக்கிட்டு உனக்கு என்ன வீண் பெருமை இருக்கு? சாதி பெருமை, மத பெருமை பேசி கொண்டிருக்கிறாய். சரி, இவ்வளவு காலம் பேசினாய், சாதித்தது என்ன? உன் சாதியை வைத்து நீ சாதித்தது என்ன? இல்ல மதம் பேசினாய், நீ சாதித்தது என்ன? உன் மலையை காக்க முடிந்ததா? உன் மணலை காப்பாற்ற முடிந்ததா? உன் நீரையாவது பாதுகாக்க முடிந்ததா? உன் நிலத்தை வளத்தை பாதுகாக்க முடிந்ததா? ஒன்றுமில்லை. அப்புறம் நீங்க யோசிச்சு பாருங்க, சாதியை பேசிய நமது முன்னவர்கள் சாதித்தது என்ன? அப்ப என்ன செய்யணும்? அதுதான், அதை கடக்கணும். கடந்து என்ன செய்யணும்? நீ சாதி மத உணர்ச்சியிலிருந்து இப்படி வெளியில வந்து நான் யார் தான் கேட்டீங்கன்னா அங்க ஒரு உணர்வு பிறக்கும், அங்குதான் ஒரு கேள்விக்கு பதில் பிறக்கும். நீ தமிழன் என்ற ஒரு உணர்வு பிறக்கும். அந்த உணர்வு வரும்போது தமிழர்கள் ஒன்றிணைகிற செயல் நடக்கும். தமிழர்கள் ஒன்றிணையும் போது தானாக அவனுக்கு ஒரு அரசியல் வலிமை பிறக்கும். அரசியல் வந்தபோது அதிகாரம் அவன் கையில் கிடைக்கும். இதுதான் அதிகாரம் மிக வலிமையானது என்று அண்ணல் அம்பேத்கர் கற்பித்தது இதைத்தான்.